மூனா தான் ஒரு வாரம் இது இப்ப நிலையில் மூணாம் தீயில திரக்கு ராத்திரி சமயத்தின இத்தக்கணும் அப்படியே வந்துட்டோம் தூர திரக்கிடி சம்மதிக்கும் അപ്പൊ തേര് കഴിഞ്ഞിട്ടുള്ള ഒരു വരവാണ് ഇത് കാണുന്നത് എത്രമാത്രം ബ്രസുണ്ടോ അത്രമാത്രം ബ്രസുണ്ടോ കുറച്ചും കൂടി മുമ്പിൽ പോയി കഴിഞ്ഞാൽ ഇനിയും തിരക്ക് കൂടും നല്ലാണ്ട് തിരക്ക് കുറയാനുള്ള ഒരു സാധ്യതയില്ല എത്രമാത്രം ആൾക്കാർ കേറുന്നുണ്ടോ അതിനനുസരിച്ച് അത്രമാത്രം ആൾക്കാർ ഇറങ്ങുന്നു അപ്പൊ എന്തായാലും ഉള്ളിലോട്ട് പോയി നോക്ക ആ തേര് എവിടെ എത്തി എവിടെ എത്തി എന്നുള്ളത് നമുക്ക് നോക്കാം തരാം നേരെ നോക്കിയ തേരുകള് ഒന്ന് രണ്ടെണ്ണം ഞാൻ കണ്ടു ூடி நோக்கியா நம்ம ஒரு தேரும் கூட காணாம் அஞ்சு தேர்ட் பசே இப்பே பண்ண பிரகாரம் ரெண்டாமத்தேரு கணேச விகிர எத்தான் கேட்டது இப்ப நிலையில் மூணு தேர் இவ்வளவு நிக்கி காணலு ஆம்பியன்ஸ் போராத்த இன்னும் ஞாயாச்சியும் அல்பாத்தி ரதோத்ஸும் மூணாம் தேரும் பொது அவதி பாலக்காடு கண் கழிஞ்சொல்லம் கண்டதாள் கூடுதல் ீ கொ காணி சாதிச்சுண்டம் தரக்கு வர அத்த மாத்தம் தரக்கான கைஸ் ஒன்னு ரெண்டு இது மூணாம் இது எவலிய தான் அப்படே திரக்கு அப்படே வந்து இதுக்காள் தரக்கு ஒரு லட்சி இல்ல தரக்கி ஒரு லட்சி இல்ல

காரியக்கே ஆயிரோ இப்ப ஈஸ்ட் ஒன்னு தே இல்ல காரணம் பத்த ஜன சாஹித ஒழிஞ்சு கிடத்தி வச்சிருக்கேன் இத்தொரு சௌகரியம் இப்போ காண சாதி தொழில் கேன்ட்டு இறங்கிட்டு நல்ல ஒரு பொட்டும் வச்சு ഇന്നൊരു പൊട്ടും വെച്ചിട്ട് നമ്മൾ അമ്പലത്തിൽ നമ്മളിട്ട് പോണം എന്നാലൊരു ഫീലിങ് തിരക്കിന് ഒരു കുറവുമില്ല തൊഴാനും അതിനേക്കാളും തിരക്കുണ്ട് അതാണ് ഇവിടുത്തെ ഒരു പ്രശ്നം

அவசானத்தை <laughs> நடத்த <laughs> <laughs>

സഹിക്കാൻ <laughs> <laughs> <prechen más im Bondata> <gum> ു അങ്ങനെ നമ്മുടെ കൽപ്പാത്തി രഥോത്സവം മൂന്നാം തേരും കഴിഞ്ഞു അവസാനിച്ചു കിഡിലും കിഡ്ഡിൽ കിഡ് എക്സ്പീരിയൻസാണ് കിഡിലും വൈബാണ് കഴിച്ചെന്ത് തന്നെ പറഞ്ഞാലും നമ്മൾ കൽപ്പാത്തിയിൽ വന്ന് രഥം കണ്ട് പോയിട്ടും തിരക്കെടുത്ത് നമ്മൾ പോകണമുണ്ടല്ലോ அது ஒரு வயது எக்ஸ்பீரியன்ஸ் தண்ணியான மாக்ஸிமம் நீங்கள் பலக்காடுவர் மாக்ஸிமம் இது வந்து ஒன்று காணண்ட தான் காண வெலிச்சு போனது உள்ளூ அது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாத்திரம் தரக்கில் உண்டும் தள்ளும் அதுக்கே ஆகிட்டு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் போகலாம் அப்போ இப்போ இவடீ வீடியோ இவட வச்சு வயணும் ஒருபாடு திசுங்க சேஷம் எடுக்கணும் அதி போராட்டங்கள் கூட எஃபேர்ட்டு வீடியோஸ் செய்யுனாயிருக்கும் கீப் சப்போட்டிஸ்